கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு ஒன்று இருபது, மனிதனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது, மனிதனுக்கு ஏற்படுகிற கோபம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் லூக்கா ஒன்பது ஐம்பத்தி நாலிலே ஆண்டவர் இயேசு வந்து எருசலேமுக்கு போக வேண்டும், எனக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொன்னார். அவர்கள் எருசலேமுக்கு போவதற்கு சமாரியா வழியாக போக வேண்டும். ஸோ சமாரியா வழியாக அந்த யாக்கோபும் யோவானும் போய் கொண்டிருந்த பொழுது, அந்த வழியாக போன பொழுது அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த ஊர் ஜனங்கள் அவர்கள் மனதில்லாமல் இருந்தார்கள். அப்பொழுது இந்த சீசர்களுக்கு கோபம் வந்து, ஆண்டவரே, வானத்திலிருந்து எலியா அக்கினியை இறக்கினாரே, அந்த மாதிரி எங்களுக்கு உத்தரவு கொடுங்க, அந்த அக்கினியை இறக்கி இந்த ஜனங்களெல்லாம் அழித்து விடலான்னு இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னாரு. அப்போ சொன்னார், நீங்கள் என்ன ஆவி உடையவர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அதனால் நான் வந்து மனிதர்களை அழிப்பதற்காக வரலப்பா, அவர்களை ரட்சிப்பதற்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்திருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு ஊரில் ஒரு தகப்பனுக்கு ஒரு பையன் இருந்தார். அவர் பழ வியாபாரி, பழக்கடைகளெல்லாம் வைத்துக்கொண்டு பழங்களை வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது தம்பியை பையனை இந்த பழத்தை பார்த்துக்குப்பா, இந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு நான் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போனார். சொல்லிட்டு போனார். தம்பி பழக்கடையில் உட்காந்து அந்த வியாபாரத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு குரங்கு என்ன செஞ்சிருச்சு, திடீர்னு ஓடி வந்து ஒரு பழத்தை தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சு. ஓடியே போனோன்னு இவன் என்ன செஞ்சிட்டான், இந்த குரங்கை பிடிக்கிறதுக்கு ஒரு கோபத்தோடு என்ன செய்கிறான், ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கான். ஓடிட்டு போகும்போது அந்த குரங்கை பிடிக்கவே இல்லை. திடீர்னு அவன் போய் அந்த குரங்கை பிடிக்கிற நேரத்தில் மீதி அதனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நிறைய சேர்ந்து எல்லா குரங்கும் வந்து கடையில் இருக்கிற எல்லா பழத்தையும் கீழே தள்ளி நாசம் பண்ணிடுச்சு. பழத்தெல்லாம் அள்ளின்னு ஓடுது, நிறைய குரங்கு பழத்தை அள்ளிட்டு ஓடுது. அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துட்டார். வந்தவுடனே இந்த பையனும் வந்துட்டான். டேய், என்னடா செஞ்ச, என்ன வேலை பண்ணுன, உன்னை பழத்தை பார்த்துக்க சொன்னா நீ இப்படி பண்ணிட்டியா, எல்லா குரங்கு வந்து அந்த பழத்தையே எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுச்சே. இல்லைப்பா, அந்த ஒரு குரங்கு என்ன செஞ்சிருச்சு, ஒரு பழத்தை எடுத்துகிட்டு ஓடியே போயிடுச்சுப்பா.
சரி, ஒரு பழம் போனால் போயிட்டு போதுடா, இப்போ நீ பண்ண வேலை என்னடா, எல்லா பழமும் போயிடுச்சடா அப்படின்னா. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பையன் அவன் கோபப்பட்டு அந்த ஒரு குரங்குக்காக எல்லா பழத்தையும் இழந்தான். அதே போல தான் மோசே அந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பாருங்கள், அவர் மலையிலேருந்து இறங்கி வரத்துக்குள்ளே இந்த ஜனங்களெல்லாம் கன்றுக்குட்டியை வணங்கி ஒரே தேவனுக்கு கோபத்தை உண்டாக்கிட்டாங்க. இதை பார்த்த மோசே என்ன செஞ்சிட்டாரு, அங்கே மலையிலேருந்து இறங்கி வரும்போது அந்த தேவனால் கைப்பட எழுதப்பட்ட அந்த பலகையை கீழே போட்டு உடைச்சிட்டார். ஒரு கோபம் தேவனுடைய வார்த்தையை போட்டு உடைச்சிருச்சு. மக்களை வழி நடத்திட்டு போக வேண்டிய அந்த மோசே பலகையை போட்டு உடைச்சிட்டார். அது மாத்திரமல்ல, எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது இந்த ஜனங்களெல்லாம் பண்ண டென்ஷனில் எங்களை ஏன் இங்கே கொண்டுட்டு வந்து எங்களை சாவடிக்கிறீங்க, தண்ணி இல்லையே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ கண்மலையை பார்த்து பேசு, அந்த கண்மலை உனக்கு தண்ணி கொடுக்கும்பா அப்படின்னு சொன்னார். இவன் கண்மலையை பார்த்து பேசுறதுக்கு பதிலாக இந்த ஜனங்கள் பண்ணின டென்ஷனில் கோபத்தில் அவரும் கோபத்தில் இல்லை கோபத்தில் என்ன செஞ்சார், தன் கையில் வச்சிருந்த கோலை எடுத்து ரெண்டு முறை ஓங்கி கண்மலையை அடிச்சிட்டார். அந்த கண்மலை அழுதது, தண்ணி வந்தது. அப்போ மோசே ஆண்டவர் மோசே பார்த்து சொன்னார், நீ இந்த மாதிரி நீ கோபத்தில் இப்படி கண்மலையை அடிச்சிட்டு, அதனால் நீயும் நீ கொண்டு வந்த ஜனங்களும் அந்த கானான் தேசத்துக்கு போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டார். பாருங்க, ஒரு கோபம் எல்லாத்தையும் இழக்க வச்சிருச்சு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சிறு பையனுடைய கோபம் பழக்கடையில் இருந்த எல்லா பழத்தையும் இழக்க வச்சிருச்சு. உங்கள் வாழ்க்கையில் இனி ஆண்டவருடைய சமூகத்தில் கோபப்படாமல், கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க எத்தனையோ பிள்ளைகள் கோபப்பட்டு வேலையை இழந்து, வீட்டில் குடும்பத்தை சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சமாதானத்தை கொடுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் தேவைகளை எல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.